I know that you, Lord, can do anything and no one can stop you, Lord. Job 42 verse 2.
தேவ பக்தியோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். 5:21.
பலியிடுவதைப் பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வது கர்த்தருக்கு பிரியம். நீதிமொழிகள் 21:3.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். யாக்கோபு 4:7.
தேவன் அருளிய
தேவன்
சொல்லி முடியாத
சொல்லி முடியாத ஈவுகளுக்காக
ஈவுகளுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு பயப்படுவதே நாட்டை நடப்போம். சங்கீதம் 111:10.
சொல்லு ரோனி.
கர்த்தருடைய வேதத்தோடு நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். சங்கீதம் 119:1.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்திருங்கள். இது நியாயம். எபேசியர் 6:1.